வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 அக்டோபர் 6 திங்கட்கிழமை அதிகாலை நிலவர பதிவு. நேற்றைக்கு கன்னியாகுமரி, திருநெல்வேலி மாவட்டம் ராதாபுரம் மற்றும் திருநெல்வேலி, தென்காசி, விருதுநகர், மதுரை, தேனி, சிவகங்கை, ராமநாதபுரம், புதுக்கோட்டை மாவட்டங்கள், திண்டுக்கல், திருப்பூர், கோயம்புத்தூர் மாவட்டம் மற்றும் கரூர், திருச்சி, டெல்டா மாவட்டங்களோட மேற்கு பகுதி, மன்னார்குடிக்கு மேற்கே மற்றும் கடலூர், அரியலூர், பெரம்பலூர் மற்றும் கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், புதுச்சேரி, சென்னை, புதுச்சேரி, விழுப்புரம், திருவண்ணாமலை, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, மேலும் கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், ஈரோடு இத்தனை மாவட்டங்களுக்கு நேற்றைக்கு மழை. இதில் அதிகபட்சமாக வேலூர், திருப்பத்தூர் மாவட்டத்தில் கே பண்டாரப்பள்ளி 104 மில்லிமீட்டரும், நம்பியம்பட்டு 104 மில்லிமீட்டரும், வீரப்பனூர் 79 மில்லிமீட்டரும் பதிவாகியிருக்கு. பச்சூர் 84 மில்லிமீட்டர். அரியலூர் மாவட்டம் மீன் சுருட்டி 70 மில்லிமீட்டர். தஞ்சாவூர் மாவட்டம் கபிஸ்தலம் 76 மில்லிமீட்டர். இது கிடைக்கப்பெற்ற தகவல். இன்னும் நிறைய மழைப்பொழிவு இருக்குது. இப்பொழுது வரை கிடைக்கப்பெற்றதில் அதிகபட்ச மழைப்பொழிவு. இன்றைக்கு வானிலை எப்படி இருக்கும், வானிலை அமைப்பு எப்படி, மழை எப்படி? வரக்கூடிய 8ஆம் தேதியிலிருந்து காற்று பகுதியும் மழை பகுதியாக மாறப்போகிறது. அதற்கு பிறகு காற்று பகுதி என்கின்ற வார்த்தை இருக்காது, மழை பகுதி என்கின்ற வார்த்தை மட்டுமே இருக்கும். அதன் அடிப்படையில் மழை எப்படி, எங்கே பெய்ய போகிறது வரக்கூடிய நாட்களில் என்பதை பார்ப்போம். இன்றைக்கு இந்த உயர் அழுத்தமானது கர்நாடகா, கேரள பகுதி வளிமண்டலத்தில் நீடித்து கொண்டிருக்கு. இதனால என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, வடமேற்கு வெப்ப நீராவியை தடுப்பது மட்டுமல்லாமல் குளிர் அலையை கொடுத்து கொண்டிருக்கிறது. இந்த இரவு நேரத்தில் பனிப்பொழிவை ஏற்படுத்தி கொண்டிருக்கு. பொழுது விடிந்ததும் படிப்படியாக வெயில் வந்ததும் வெப்பம் உயர்ந்ததும் வடமேற்கு வெப்ப நீராவியை தடைப்படுத்தும் வகையில் அது அமைந்து கொண்டு ஏற்கனவே கேரளாவில் நீடித்துட்டு இருந்துச்சு. இப்போ வடமேற்கு வெப்ப நீராவி எங்கே இருந்துச்சோ அந்த இடத்துல வந்து வழிமறிச்சிட்டு இருக்கு. அப்போ என்ன ஆகும்னா தமிழ்நாட்டுக்கு வரக்கூடிய அந்த வெப்ப நீராவியை தடுக்கும். அது குளிர்வித்து அங்கேயே மழைப்பொழிவை கொடுக்கும். கர்நாடகா, ஆந்திர பிரதேசத்தில், தமிழ்நாட்டிலே கடலோரம் வந்து மழைப்பொழிவை கொடுக்கும். அந்த உயரழுத்தம் குடைபோல் இறங்கும் பொழுது அதில் இருக்கக்கூடிய குளிர்ந்த காற்று, அதாவது குளிர்ந்த நீராவி வெப்பமடைந்து மேலெழுந்து மேலடுக்கிலே கடலோரத்திற்கு தமிழ்நாட்டின் கர்நாடக கேரள எல்லையோர பகுதியிலிருந்து கடலோரத்திற்கு வரும்பொழுது கடற்காற்று தெற்கு காற்று நுழைந்து மழைப்பொழிவை ஏற்படுத்தும். அதன் அடிப்படையில் இன்றைக்கு மழைப்பொழிவு நாம குறைவாக இருக்குன்னு இன்றைக்கு சொல்லலை, கடந்த பல நாட்களாக சொல்றோம். 6ஆம் தேதி 7ஆம் தேதி, 6ஆம் தேதி 7ஆம் தேதி குறைவாக இருக்கும்னு. ஆனால் எங்கே இருக்கும் குறைவு என்றால் பரப்பில் குறைவு. மழைப்பொழிவு எங்கே என்று பார்த்தீங்கன்னா இன்றைக்கு வழக்கம் போல, அதாவது கர்நாடக எல்லையோர கேரள எல்லையோர மாவட்டங்களை மையமாக வைத்துனா இந்த கோயம்புத்தூர் வடக்கு, நீலகிரி மற்றும் கிருஷ்ணகிரி, தருமபுரி, ஈரோடு இந்த மாவட்டங்களை மையமாக வைத்த அந்த உயரழுத்தம் அமைய கிழக்கு நோக்கி தென்கிழக்கு நோக்கி வெப்ப நீராவியை அனுப்ப தென்கிழக்கிலிருந்து வரக்கூடிய குளிர்காற்று குளிர்வித்து ஆங்காங்கே மழைப்பொழிவு ஏற்படுத்தும். நேற்றைக்கு வரைக்கும் கடந்த 3-4 நாட்களாக மழை பொழிந்த நிலையில் நேற்றைக்கு வரைக்கும் வேதாரண்யம், திருத்துறைப்பூண்டிக்கு கிழக்கே மழை இல்லை, மன்னார்குடிக்கு கிழக்கே நேற்றைக்கு இல்லை. ஆக இதன் காரணமாக விதைக்கப்பட்ட நெல் தானியங்கள் அங்கே இன்னும் முளைப்பதற்கும் வளர்ந்திருக்கூடிய நெல் தானியங்களுக்கு உயிர் கொடுக்கும் மழைப்பொழிவையும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற நிலையில் இன்றைக்கு வேதாரண்யம் பகுதிக்கு மழைப்பொழிவு கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. எப்பன்னு பார்த்தீங்கன்னா மதியமே 1 மணி 2 மணிக்கு ஆங்காங்கே இடிமழை பொழிவை கொடுக்கும். ஆனால் பரவலாக இல்லை. நல்லா பாருங்க, அறுவடை விவசாயிகள் கவனத்தில் கொள்ளணும். நேற்றைக்கு மதியம் எதிர்பார்த்தோம், ஆனால் 3 மணிக்கு வந்துருச்சு. ஆனால் இன்றைக்கு மதியமே எதிர்பார்க்கிறோம். டெல்டா மாவட்டங்கள் மற்றும் அதாவது கடலோர மாவட்டங்கள் எல்லாமே, திருவள்ளூரிலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் உள்ள கடலோர மாவட்டங்கள் மற்றும் அதற்கு உள்ளே இருக்கக்கூடிய மாவட்டங்கள், உள்ளே இருக்கக்கூடிய மாவட்டங்கள்னா சிவகங்கை, அடுத்தபடியாக அரியலூர், பெரம்பலூர், இந்த மாவட்டங்களுக்கும் மழை இருக்கும். ஆக இன்றைய மழைப்பொழிவு கடலோர மாவட்டங்களும் அதற்கு உள்ளே இருக்கக்கூடிய மாவட்டங்களும் மதுரை, சிவகங்கை, விருதுநகர், கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி மற்றும் புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம் மற்றும் அப்படியே தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், காரைக்கால், மயிலாடுதுறை, கடலூர், அரியலூரோட கிழக்கு பகுதி மற்றும் விருதாச்சலத்தோட பகுதி வரைக்கும், விருதாச்சலம் வரைக்கும், கடலூரை பாதி வரைக்கும், அதே போல் விழுப்புரம், புதுச்சேரி, செங்கல்பட்டு, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், ராணிப்பேட்டையோட கிழக்கு பகுதி இது வரைக்கும் மழை இருக்குது. அங்காங்கே அங்காங்கே. இன்றைக்கு இதுபோல தான் மழை பொழிவு. உள்ளே பெரிதாக இருக்காது, ஏன்னா அங்கே உயரழுத்தம் இருக்குது. சரி, 7ஆம் தேதி மழைப்பொழிவு கொஞ்சம் பரப்பில் கூடும்னு ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். அந்த உயரழுத்தம் மெல்ல வடமேற்கு நோக்கி விலகும். இதனால் உள்ளேயும் 7ஆம் தேதி மழை வரும். கடலோர மாவட்டங்களுக்கும் கடலோர மாவட்டங்களுக்கு உள்ளே இருக்கக்கூடிய மாவட்டங்களில் ஆங்காங்கே இன்றைக்கு 6ஆம் தேதி மழைப்பொழிவை கொடுக்க, நாளை விலகி செல்லும் பொழுது வடமேற்காக வடக்காக விலகி செல்லும் பொழுது உள் மாவட்டங்களுக்கும் 7ஆம் தேதி மழைப்பொழிவை கொடுக்கும். 8ஆம் தேதி என்னாக போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இது விலகி போனோன்னு வளிமண்டல சுழற்சி ஒடிசா கடலோரம் வந்து நீண்ட சுழற்சியாக தமிழ்நாடு வரை இணைப்பு சுழற்சியால் பிணைக்கப்பட்டு சுழண்டு கொண்டிருக்கும். இதனால் மேலடுக்கில் குளிர்விக்கும் அமைப்பை ஏற்படுத்தும். அதாவது வெப்பச்சலன காற்று சுழற்சி மழைப்பொழிவை ஏற்படுத்தும். அதாவது உயரழுத்தத்திலிருந்து, அதாவது விலகி சென்ற உயரழுத்தத்திலிருந்து வரக்கூடிய வெப்ப நீராவியை கடலோரம் நோக்கி வரக்கூடிய, தமிழ்நாடு நோக்கி வரக்கூடிய அந்த மேலடுக்கு வெப்ப நீராவியை காற்று சுழற்சி குளிர்வித்து மழைப்பொழிவை ஏற்படுத்தும். எல்லா மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவு உண்டு 8ஆம் தேதியிலிருந்து. 8ஆம் தேதி காற்று பகுதிக்கும் மழை உண்டு. இதுவரை மழை பெய்யாத மாவட்டங்களுக்கு தான் மழை சிறப்பாக அமைய போகிறது. அதை முதல்ல புரிஞ்சுக்குங்க சார். எதெல்லாம் மழை பெய்யாத மாவட்டங்கள்? தாராபுரம், அதாவது திருப்பூர் மாவட்டத்தின் காற்று பகுதி தாராபுரம், குண்டடம், பல்லடம், வெள்ளக்கோயில், பொங்கலூர் மற்றும் உடுமலைப்பேட்டை, பெரியப்பட்டி, பெதப்பம்பட்டி, குடிமங்கலம், கொங்கல் நகரம், தொட்டம்பட்டி மற்றும் நேகமம், கருமாபுரம், காட்டம்பட்டி, தாசநாயக்கம்பாளையம், அப்படியே ஈரோடு மாவட்டம் தெற்கு பகுதி. சார் என்ன சார் அப்போ வடக்கு பகுதி இல்லைன்னு கேட்கக்கூடாது. இதுவரை இந்த பகுதியை நான் அறிவிக்கவில்லை. காரணம், மழை பெய்யாது என்றால் அந்த ஊரை சொல்லி பெய்யாது பெய்யாது என்று சொல்வது கடினமாக இருக்கும், கஷ்டமாக இருக்கும். பெய்யும் பொழுது அதை சொல்லியாக வேண்டும் என்பதற்காக சொல்கிறேன். இந்த இடமே பெய்கிறது என்றால் அப்ப ஈரோடு தெற்கு பெய்கிறதுனா வடக்கு உறுதி, காற்று பகுதிக்கே பெய்ய போகுதுன்னா அப்புறம் எல்லா பகுதிக்கும் உறுதி. அதான் நான் சொல்றேன். அப்ப திண்டுக்கல் மாவட்டம் பழனியே பெய்ய போகுது. அப்போ திண்டுக்கலுக்கு என்னங்க, வேடசந்தூர் என்ன, எல்லாம் பெய்யும். கரூரோட அரவக்குறிச்சி பெய்ய போகுது. அப்போ எல்லா பகுதியும் திருச்சி மாவட்ட எல்லை பகுதி வரைக்கும் இருக்கும் அங்கங்கே. அதே போல் நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூர், கரூர் மாவட்டத்தில் பெரும்பாலான பகுதிகள் மற்றும் திருநெல்வேலி, தென்காசி மாவட்டத்தில் நேற்றே மழை பொழிந்து விட்டது. இப்போ ரொம்ப பிரச்சனைக்குரிய பகுதி இந்த தாராபுரம், குடிமங்கலம், உடுமலைப்பேட்டை, குண்டடம், பல்லடம், காங்கேயம், வெள்ளக்கோயில் இந்த சுற்றுவட்டார பகுதி. உடுமலைப்பேட்டை, திருப்பூர் சாலை, அந்த சாலை இடைப்பட்ட பகுதி எல்லாமே மழை இல்லாமல் இருக்கிறது. அந்த இடத்திற்கு 8ஆம் தேதியிலிருந்து வடகிழக்கு பருவமழை தொடங்கக்கூடிய 18ஆம் தேதி வரை மழை இருக்கு. எல்லா மாவட்டங்களுக்கும் மழை இருக்கும். அடுத்தடுத்த வளிமண்டல சுழற்சி தமிழ்நாட்டுக்கரையை ஒட்டி வந்து தமிழ்நாட்டில் பரவலான மழைப்பொழிவை கொடுக்கும். இப்போ 6ஆம் தேதி மட்டும்தான் குறைவான பரப்பு கடலோர மாவட்டங்கள், கடலோர மாவட்டங்களுக்கு உள்ளே. 7ஆம் தேதி கொஞ்சம் கூடும். 8ஆம் தேதி காற்று சுழற்சி வந்து நல்லதொரு மழைப்பொழிவை காற்று பகுதி, கணவாய் பகுதி, மேற்கு மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள் என்று எல்லா மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவை அக்டோபர் 17ஆம் தேதி வரைக்கும் அடுத்தடுத்த காற்று சுழற்சிகள் காரணமாக கொடுக்கும். தமிழ்நாட்டில் அனைத்து மாவட்டங்களுக்கும் கொடுக்கும். ஆக மழைப்பொழிவு உறுதியாக இருக்கிறது இருக்கிறது என்று அடித்து அழுத்தம் திருத்தமாக சொல்லிக் கொண்டிருக்கும் இதே வேளையில் மழை இல்லையே என்ற கவலையை மனதில் புகுத்தி கொண்டு கவலைப்படக்கூடாது. கண்டிப்பாக நம்பிக்கையுடன் இருங்கள். மழை வரப்போகிறது. இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.